ஆண்டவா, என் விதியை எழுதுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் படிச்சு பார்த்துருக்கலாம்ல. நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. அது மட்டும் இல்ல, அட்ரஸ் வேற தப்பா இருக்கு. குரு பகவான் கிட்ட போக வேண்டியது நேரா சனி பகவான் கிட்ட போயிருச்சு. பாவம், எதுவுமே புரியாம அந்த ஆளு வேற என்னை வச்சு செய்யறாரு. கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா ஆண்டவா?
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஒரு சாம்பார் சாதம் தான். ஒன் பாட் மீலாக ஒரு இதாக குக்கரில் போட போகிறேன். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசி, கால் டம்ளர் உளுந்தம், இது துவரம் பருப்பும் ஒரு மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். 2-3 தடவை கிளஞ்சிட்டு இந்த அளவு புளி பாருங்கள், இந்த அளவு புளியும் ஒரு 3/4 ஸ்பூன் கல்லுப்பும் போட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். 2 கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி, 10-15 சின்ன வெங்காயம், பாதி கேரட்டு, ஒரு முருங்கைக்காய், 4 பீன்ஸ் வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதை தாளிச்சுக்கலாம். நேரடியாக தாளித்து விட்ருவேன். காயட்டும். கடுகு, உளுந்து, பெருங்காயம் போட்டு ஒரு சின்ன வரமிளகா போட்டுக்கிறேன் வாசத்துக்கு. கிள்ளி போட்டுக்குவோம். காயட்டும். கடுகு போட்டுக்கிறேன். கடுகு ஒரு அரை ஸ்பூன் போடணும். நல்லா வெடிக்கட்டும். வெந்தயம் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், உளுந்து ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, ஜீரகம் கொஞ்சம் வெடிக்கட்டும். எல்லாம் வெடிக்கட்டும். கொஞ்சம் பெருங்காயம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். பாருங்க, வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். அரை ஸ்பூன் பெருங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம் தக்காளியும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்குவோம். இப்போ முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு அதை போட்டுக்குவோம். இந்த கத்திரிக்காய் ரெண்டும் உருளைக்கிழங்கையும் அள்ளி போட்டுக்கலாம்.
நல்லா ஒரு 10 நிமிஷம் வதக்கிட்டு காமிக்கிறேன். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. 10 நிமிஷமாக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். இப்போ மேல் பொடி தான் போட போகிறேன். நீங்கள் வேணால் ஒரு 4 மிளகா, கொஞ்சம் மல்லி 2 ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு எல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ரெடிமேடு சாம்பார் பொடி தான், மேல் பொடி இருக்குல்ல, அதில் தான் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். இதுவும் அதே மாதிரி இருக்கும். தேங்காய் எல்லாம் போட்டு தான் நுணுக்கிருக்கோம். தேங்காய் கருவேப்பிலை எல்லாம் போட்டு முணுக்கிக்கலாம். நீங்கள் வேணால் கடலப்பருப்பு, உளுந்து, மல்லி, வெந்தயம், ஜீரகம், மிளகு, மிளகாய், தேங்காய் 2-3 ஸ்பூன் போட்டு எதுப்பியும் அரைச்சி போடலாம். நான் இன்றைக்கி இந்த நேரடியாக இந்த பொடியே போட்டேன். இதில் எல்லாம் போட்டு தான் இருக்குது. அரிசியை போட்டு கிண்டிக்கலாம். அரிசி நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சு. இதை நல்லா குழஞ்சாதான் நல்லாயிருக்கும். சாப்பாட்டு அரிசி. புளி தண்ணியை அளந்து ஊற்றிக்குவோம். இதுக்கு 5 டம்ளர் தண்ணி வைக்கலாம். பார்த்து ஊற்றிக்குவோம். பாருங்க, நல்லா கிண்டிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க சாம்பார் பொடி. நான் 3 ஸ்பூன் போட்டேன். அளவான காரமாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு இந்த புளியை அளந்து ஊற்றிக்குவோம். வடிகட்டிட்டேன். புளி எவ்வளோ இருக்கும் அளந்து ஊற்றிக்கலாம். உப்பு புளி 1, 1.5 இருக்குது. மிச்சத்துக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். 1.5, 2.5, 3 4 5 மணி ஊற்றிட்டேன். சரியாக இருக்கும். கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் சாம்பார் சாதம் சாப்பிட நல்லாயிருக்கும். அது வெயிட் போட்டு சிம்மில் ஒரு 15 நிமிஷம் வச்சுக்கிறேன். விசில் விடலாம். உப்பெல்லாம் போதுமான்னு பார்த்துக்கோங்க. பத்தாட்டி இப்போ உப்பு போட்டுக்கலாம். குடிச்சு பார்த்துக்கிட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு தேங்காய் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இந்த உப்பு கரிக்கலை. ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் பொடியும் போடுறேன். கொஞ்சம் கம்மியாக இருக்குது உரப்பு. கிண்டிட்டு நல்லா கொதிக்கட்டும். ஆவி வரவும் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வச்சுக்கிறேன். அப்போ தான் நல்லா குழையும். அப்புறம் காட்டுறேன். கயிறை போட்டு மூடிடுறேன். எதுக்கும் ஒரு தரம் ஊதிக்கங்க, ஏதாவது அடைச்சிருந்தாலும் இருக்கும். ஆவி வர ஒட்டி போடுங்க. நல்லா ஆவி வர ஒட்டி நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, ஆவி நல்லா வருது. இப்போ வெயிட்டை போட்டு ஒட்டை அடக்கி 15 நிமிஷம் வச்சுக்குவோம். பாருங்க, 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் அதுவாக போகட்டும். விசில் அதுவாக போகட்டி திறந்து காமிக்கிறேன். நம்ம எடுத்து விட வேண்டாம். பாருங்க, சாதம் சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் லூஸாக இருக்கணும். நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். இப்படி நல்லா குழச்சி விட்டுறணும். குழாயா இருந்தால் தான் நல்லா. தண்ணி வேண்டாமா, இப்படி குழச்சிட்டாவே நல்லா குழஞ்சிரும். கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்குவோம். பேசினில் எடுத்துட்டு கொத்தமல்லி போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வாசமாக இருக்கும். இது சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
சரி, ஒரு பவுலில் எடுத்துகிட்டு காட்டுறேன். இந்த சாம்பார் சாதத்துக்கு இப்போ அப்பளம் பொரிச்சிருக்கேன். அது நல்லாயிருக்கும், காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். கரண்டி அரியரண்டி.